பாஸ்டர், நீங்கள் சீர்திருத்த திருச்சபையானது மறுபடியுமாக சீர்திருந்த வேண்டும் என்பதை குறித்து சொல்லுகிறீர்களே, அதை பற்றி தெளிவாக நீங்கள் சொல்லுவீர்களானால் மிகவும் நலமாக இருக்கும் என்று எண்ணுகிறேன்.
நிச்சயமாக ஒரு சீர்திருத்த சபை என்பது சீர்திருத்தமாய்க்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் சொல்லப்படுகிற காரியமாக இருக்கிறது. அதாவது Reformed churches are reforming ever என்பதுதான் ஜான் கால்வின் முதலானவர்கள் பொதுவாக சொல்லிக் கொண்டிருந்த காரியமாக இருக்கிறது.
அந்த பழமொழியானது இன்றைக்கு நிச்சயமாக நம்முடைய சீர்திருத்த சபைகளில் நிறைவேறுகிறது என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள்.
இல்லை, அவ்விதமான ஒரு நிலைப்பாடு இன்றைக்கு நம்முடைய சீர்திருத்த சபைகளில் இல்லை என்றே நாம் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது.
எப்படி நீங்கள் அதை குறித்து விதமாக சொல்லுகிறீர்கள்? அதை குறித்து விளக்கப்படுத்துவீர்களா?
நிச்சயமாக அதை குறித்து நான் விளக்கப்படுத்த விரும்புகிறேன். பொதுவாக இன்றைக்கு சீர்திருத்த சபைகளாகிய நம்முடைய சபைகளில் ஆதி நாட்களில் இருந்த சீர்திருத்த திருச்சபையினுடைய விளங்குதலும் தரிசனமும் நம்மில் இல்லாத ஒரு நிலை உருவாகிவிட்டது என்பதை நாம் மறுக்க முடியாது.
இதை குறித்து நீங்கள் சொல்ல வேண்டுமானால் மிகவும் தெளிவான ஒரு விளக்கம் இருந்தால் மிக நல்லது.
நிச்சயமாக ஒரு தெளிவான விளங்குதல் தேவை. உதாரணமாக நம்முடைய சீர்திருத்த சபைகள் இன்றைக்கு ஒரு தேங்கி போன நிலைக்கு உட்பட்ட காரியத்தை நாம் பார்க்கிறோம்.
இதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த வேதமானது தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை தெளிவாக சொல்லுகிறது. அதே விதமாக மனிதனின் உத்தரவாதத்தை 100க்கு 100 தெளிவாய் சொல்லுகிறது. தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம் எவ்வளவு முக்கியமோ அவ்விதமாக மனிதனின் உத்தரவாதம், God's sovereignty and man's responsibility, இது ரெண்டுமே சமமான நிலையில் வேதமானது போதிக்கிறது. ஸ்பர்ஜன் போன்றவர்கள் இன்னும் அநேக தேவனுடைய பரிசுத்தவான்கள் இதை குறித்து தெளிவாய் சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
அப்படியானால் இன்றைய சீர்திருத்த சபைகளில் இவைகள் இரண்டும் தெளிவாக வேதம் போதிக்கிறவனமாக போதிப்பதில்லையா?
கட்டாயமாக. என்று கேட்டால், இன்றைக்கு நம்முடைய சீர்திருத்த திருச்சபைகளில் தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை அதிகமாக நாம் முக்கியப்படுத்தி போதிக்கிறோம். ஆனால் இதை மனிதனுடைய உத்தரவாதத்தை மட்டுப்படுத்தி விடுகிறோம். அதுவே நம்முடைய போதனைகளில் இருக்கும் மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்று கூட சொல்லலாம். தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை தெளிவாய் போதிப்பது நிச்சயமாக அவசியமானது. ஆனால் அதே விதத்தில் மனிதனுடைய உத்தரவாதத்தையும் நாம் தெளிவாய் போதிப்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஆனால் அந்த காரியத்தில் இன்றைய சீர்திருத்த திருச்சபைகள் நாம் தவறிவிட்டோம். ஆகவே இதனுடைய விளைவே இன்றைய சீர்திருத்த திருச்சபைகளின் ஒரு தேங்கிய நிலையாக இருக்கிறது.
ஒரு ஆர்மீனிய திருச்சபையிலும் கூட மக்கள் அதிக உற்சாகத்தோடு உழைப்பதைப் போல ஆத்துமாக்களை சம்பாதிப்பதும் ஆத்துமாக்களுக்காக பிரயாசப்படுவதும் அதிகமாக நம்மால் பார்க்க முடிகிறதே. ஆனால் ஏன் சீர்திருத்த சபைகளில் அதை பார்க்க முடிவதில்லை?
ஆர்மீனிய திருச்சபைகளில் தேவனின் சர்வேகாதிபத்தியம் மட்டுப்படுத்தப்படுகிறது. அது மிகப்பெரிய ஒரு தவறு. மனிதனுடைய காரியங்களை முக்கியப்படுத்தி போதிப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நாம் நம்முடைய சீர்திருத்த திருச்சபைகளில் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை எந்த அளவுக்கு முக்கியப்படுத்தி போதிக்கிறோமோ அந்த அளவுக்கு மனிதனின் உத்தரவாதத்தை குறித்தும் நாம் தெளிவாய் போதிக்க தவறினதின் விளைவாக சபைகளில் மக்கள் தங்களுடைய உத்தரவாதத்தையும் பொறுப்பையும் உணர்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கையை கொண்டிராமல் இருக்கிறார்கள். உதாரணமாக, சீர்திருத்த சபையில் இருப்பவர்கள் அதிகமாய் ஜெபிப்பது இல்லை. அதை நாம் அறிந்திருக்கிறோம். பொதுவாக சொல்லுகிறேன், அநேக ஊழியர்களும் கூட ஒரு சரியான ஜெப வாழ்க்கையை கொண்டிருப்பதில்லை. இதை வேதமானது தெளிவாக முன்மாதிரியோடு நமக்கு சொல்லுகிறதை அறிந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெய்வ குமாரனாக இருந்தும் அவர் இவ்விதமாக அதிகாலையில் இருட்டோடை ஜெபிக்கிறார், ராமுழுதும் ஜெபிக்கிறார். பவுல் அங்கு நான் ஜெபத்தில் போராடுவது போல ஆதி திருச்சபையில் ஊழியர்கள் நாங்கள் தேவனுடைய வசனத்தை போதிக்கிறதிலும் ஜெபத்திலும் உறுதியாய் தரித்திருப்போம். ஆதி திருச்சபையிலும் விசுவாசிகள் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட்டார்கள். அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் ஜெபத்திலும் அப்பம்பிற்கிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். இவைகளை எல்லாம் மனித உத்தரவாதத்தை முக்கியப்படுத்தி காண்பிப்பதை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றி நடந்தார்கள். இது மிக முக்கியமானது. ஆனால் இன்றைய காரியங்களில் நாம் பார்க்கிற ஒரு பெரிய காரிய தவறு என்னவென்றால், தேவன் சர்வ ஏகாதிபத்தியம் உள்ளவர், நிச்சயமாக 100% உலகம் உண்டாவதற்கு முன்பாகவே அவர் தேவன் தம்முடைய மக்களை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை எந்த விதத்திலும் மாற்ற முடியாது. எபேசு திருச்சபையில் அங்கு எழுதும் பொழுது தெளிவாக அவர் எபேசு நிருபத்தில் சொல்லுகிறதை அறிந்திருக்கிறோம். ஆனால் இதை கொண்டு வேதம் மனிதனுடைய உத்தரவாதத்தை எந்த விதத்திலும் மட்டுப்படுத்தவில்லை. நீங்களும் நானும் விழித்திருந்து ஜெபிப்பது அவசியம். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள். ஜெபத்தை குறித்த கட்டளையை, அந்த ஒரு பொறுப்பான ஆவிக்குரிய வழிமுறையை தெளிவாய் வேதத்தில் அறிந்திருந்தும் நாம் ஜெபிப்பதில்லை.
சாமுவேல் சொல்லமாக ஜெபிக்காதது பாவம் என்று சொல்லுகிறார். நம்முடைய பொறுப்பில் அதில் தவறி விடுகிறோம். நிச்சயமாக அது பெரிய ஒரு இழப்பு. ஜெபிக்காத ஒரு ஊழியனும் ஜெபிக்காத ஒரு விசுவாசியும் மெய்யாலுமே ஆண்டவருக்கென்று ஒரு வல்லமையுள்ள ஒரு மனிதனாய் வாழ முடியாது என்பது நிச்சயம். வாழ்க்கையில் பல தோல்விகள். ஏன் ஜெபிப்பதில்லை? உன்னுடைய வாழ்க்கையில ஜெபிக்க வேண்டும் என்று, என்னுடைய வாழ்க்கையில ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் போதித்திருந்தும் அதை தொடர்ந்து நாம் செய்யாமல் இருக்க, அறிந்தும் நாம் அதை தவறிவிடுகிறோம். தவறிவிடுகிறது மாத்திரம் அல்ல, ஐயோ நான் ஜெபிக்கவில்லையே என்ற ஒரு ஆதாங்கமும் இல்லை, தன்னுடைய ஜெப குறித்த ஒரு வருத்தமும் இல்லை, மன மாறுதல் இல்லை. இது எல்லாமே சீர்திருத்த சபைகளில் மனித உத்தரவாதத்தை நாம் முக்கியப்படுத்துவதில் செய்கிற பெரிய தவறாக இருக்கிறது. வேதத்தில் மறுபடியும் மறுபடியுமாக ஜெபிப்பதை குறித்த கட்டளையை பார்க்கிறோம். ஆனாலும் நாம் ஏன் ஜெபிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஜெபிக்க முடியவில்லையே என்பது ஒரு பொறுப்பான பதில் கிடையாது. நீ ஜெபித்து தான் ஆக வேண்டும். உன்னுடைய உத்தரவாதம் அது. தேவன் தம்முடைய சர்வ ஞானத்தை கொண்டு அவர் வல்லமையாய் செயல்படுகிறவராக தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களின் வாழ்க்கையில் அவர் நிச்சயமாக அவர் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். ஆனால் அதனால நீ ஜெபிக்க கூடாது என்பதாக எங்கேயாகிலும் வேதத்தில் இருக்கிறதா? நீ ஜெபிக்காதை குறித்து வருத்தப்படுவதும் இல்லை, மன வருத்தப்படுவதும் இல்லை, மனந்திரும்புவதில்லை என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு சீர்திருத்த திருச்சபையினுடைய நிலை விதமாக மாறிவிட்டது. அது மாதிரிலே சரியான ஜெப வாழ்க்கை இல்லை, ஒரு உறுதியான ஜெப வாழ்க்கை இல்லை. நாம் அதிகமாக சத்தியத்தை குறித்து பேசுகிறோம் என்று எண்ணுகிறோம், மற்றவர்களை குற்றஞ்சாட்டி பேசுகிறோம். ஆனால் நம்முடைய தவறுகளை விளங்கி கொண்டு வாழ நாம் மறுக்கிறோம், உணர்வற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு தவறு. சீர்திருத்த திருச்சபைகளில் சரியான ஒரு ஜெபம் இல்லை. ஆதி திருச்சபையில் அவ்விதமாக இல்லை. ஊழியர்களும் சரி, விசுவாசிகளும் சரி, சரியான ஜெப வாழ்க்கை இல்லைங்க. இது மிக மிக வருத்தத்துக்கும் வேதனைக்குரிய காரியம். ஜெபிக்காமல் சபை மேலே எழும்ப முடியாது. ஜெபிக்காமல் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வெற்றியாய் வாழவே முடியாது, முடியாது, முடியாது. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆனால் நான் ஜெபிக்காமலே பல வருடங்களாக இம்மட்டுமாக நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன் என்று சொல்லி நாம் அதில் நம்முடைய பாவத்தில் உறுதியாக நிற்கிறோமே, அது சீர்திருத்த திருச்சபையின் அழகல்ல. அதை முக்கியப்படுத்துவதும் இல்லை. மக்களை ஜெபிக்க வேண்டும் என்ற நாம் முன்மாதிரியை வைத்து அவர்களை ஜெபிக்க உற்சாகப்படுத்துவதும் இல்லை. இது மிகப்பெரிய தவறு. இது மிக மிக பெரிய தவறு.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவன் பிதாவை அண்டிக் கொண்டு தேவனை அண்டிக் கொண்டு வாழுகிற வாழ்க்கை. அருமையானவர்களே, இதை குறித்து நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து தயவு செய்து நாம் சிந்திப்போம். சீர்திருத்த திருச்சபை, ரிஃபார்ம் சர்ச்சஸ், ரிஃபார்மிங் எவர், இந்த முழக்கம் நம்மில் மறுபடியுமாக எழும்பினாலே ஒழிய நம்முடைய சீர்திருத்த திருச்சபைகள் எழும்புவதற்கான வாய்ப்பில்லை. இன்றைக்கு பல விதங்களில் நாம் செயல்பட பார்க்கிறோம், ஆனால் பலன் மிக மிக குறைவு. நம்முடைய விசுவாசிகள் என்று சொல்லப்படுவர்கள் மத்தியில ஜீவன் இல்லை, ஆத்தும பாரம் இல்லை, அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்த அக்கறை இல்லை, ஜெபிக்கிற வாழ்க்கை இல்லை. இது மிகவும் நாம் மனம் திரும்ப வேண்டிய ஒரு ஆழமான காரியம். மனம் திரும்பாமல் போனால் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த வேத சத்தியத்துக்கு நாம் கீழ்ப்படியாமல் போகிறோம். மனித உத்தரவாதம் என்பதை நாம் மறுதலிக்கிறோம். சொல்லப்போனால் வேதத்தின் ஒரு முக்கியமான பகுதியையே நாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம், அதை நிராகரிக்கிறோம், அதை அலட்சியப்படுத்துகிறோம். இது மிகப்பெரிய ஒரு தவறு, மிகப்பெரிய ஒரு இழப்புக்குள்ளான நிலை. இன்றைக்கு சீர்திருத்த சபைகள் குன்றிப்போன நிலையில் காணப்படுகிறது. சிறிய தொகைகளை வைத்துக்கொண்டு சபைகள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் ரட்சிப்பார்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு அதில் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளுகிறார்களே ஒழிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்பதில்லை, ஆத்துமாக்களுக்காய் போய் உழைப்பதில்லை, ஆத்துமாக்களை சம்பாதிக்கும்படியாக செயல்படுவதில்லை. Go into all the world and preach the gospel. சுவிசேஷத்தை எடுத்துச் செல்லுகிற பாரம் நம்மிடத்தில் இல்லை. பவுல் சார் எப்படியாவது சிலரை ரட்சிக்கும்படிக்கு, பவுல் ரட்சிக்க முடியாது, ஆனால் மனித உத்தரவாதத்தை அவர் நிறைவேற்றுவதனுடைய முக்கியத்துவத்தை குறித்து பேசுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான ஊழியக்காரரே, சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எழும்பாவிட்டால் நீ ஒரு வல்லமையற்ற, ஜீவனற்ற, தேவனுடைய பலனற்ற ஒரு வாழ்க்கையில் வாழுவாயே ஒழிய உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பெரிதான அளவில் தேவனுடைய உன்னதமான கிருபையை பார்க்க முடியாது. தேவன் தாலந்தை உனக்கு கொடுத்திருக்கிறார், நீ அதை உபயோகப்படுத்துகிறாய், அதனுடைய பொறுப்பு. உண்மைதான், தேவன் தம்முடைய சர்வ ஞானத்தை கொண்டு சகலத்தை, அவை இரண்டும் முக்கியம். தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை குறித்து பேச வேண்டியது, தேவ மனிதனுடைய உத்தரவு, இது ரெண்டும் இணைந்த ஒரு அருமையான ஒரு சத்தியத்தை வேதம் நமக்கு கொடுக்க, அதன் மூலமாக நம்ம எப்படி எவ்வளவு ஆறுதல் படுகிறோம், எவ்வளவு ஆற்றப்படுகிறோம், தேற்றப்படுகிறோம். மிகப்பெரிய ஒரு உன்னதமான காரியம். அவைகளை குறித்து நாம் தொடர்ந்து சிந்திப்போம். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி.